உனக்கு ப்ரௌனியை பீஸ் போடவே தெரிய மாட்டேங்குது, நான் உனக்கு ட்ரைனிங் கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு நான் பீஸ் போடுறது ரீதா வந்து பாத்துட்டே இருக்காங்க. உனக்கு ஒழுங்கா பீஸும் போட தெரியல, வேணான்னு சொன்னாலும் விட மாட்டேன், ஏன் தான் இப்படி பண்றீங்க அப்படின்னு தெரியல மாதிரி ரீதா என்ன டெய்லி திட்டிகிட்டே இருக்காங்க. இன்னைக்கு ப்ரௌனி பீஸ் சூப்பரா போடுற அப்படின்னு சொல்லிட்டு எடுத்து வச்சுட்டாங்க. இன்னைக்கு நான் போட்டு ப்ரௌனி பீஸ்லாம் கரெக்டா வந்திருக்குல்ல. இன்னொன்னு, போன வாரத்துல ஒருத்தர் 1000 ரூபாய்க்கு ப்ரௌனி கேட்டாரு. பட் பாப்பாவுக்கு உடம்பு சரியில்லாதனால டெலிவரி கொடுக்க முடியல அப்படின்னு சொல்லிட்டு நேத்து ஒரு விஷயம் நான் உங்ககிட்ட சொல்லியிருந்தேன்ல, நான் அந்த 1000 ரூபாய் அவருக்கு திருப்பி போட்டுட்டேங்க. அவர் வந்து அம்மா உன்னை 1000 ரூபாய் யாரு கேட்டா நான் உன்னை போடவே சொல்லி, நான் தான் உனக்கு பிச்சை போட்ட மாதிரி நினைச்சுக்கன்னு சொல்லிட்டேன்ல அப்படின்னு பேசினாருங்க. நான் சொன்னேன், உங்க காசு எனக்கு எதுக்குங்க, உழைக்கிற காசே உடம்புல ஒட்ட மாட்டேங்குது, உங்க 1000 ரூபாய் வச்சு நான் என்ன பண்ண போறேன், உங்களுக்கு ஒருவேளை பணத்தம் இருந்தா அதை கொண்டு போயிட்டு யார்ட்ட இல்லாதப்பட்டவங்களுக்கு கொடுத்துருங்க அப்படின்னு சொல்லிட்டாங்க. ப்ரௌனி கேட்டாங்க. அன்னைக்கு என் சுச்சுவேஷன் சரியில்லை, என்னால அவருக்கு டெலிவரி கொடுக்க முடியல. சோ அவரோட பணத்தை நான் திரும்ப கொடுத்துட்டேன். பணத்தை திரும்ப கொடுத்ததுக்கு இவ்வளவு பேச்சுங்க, டெலிவரி லேட் பண்றேன் உனக்கு பிச்சை போட்ட மாதிரி வச்சுக்க அப்படிங்கிறாங்க. நம்மளே 1000 பேர் கொடுக்குற இடத்துல இருக்கோம், இவர்கிட்ட வாங்கி நம்ம என்ன பண்ண போறோம்? சோ அவருக்கு திரும்ப அனுப்பிட்டு யார்ட்ட கொடுத்துருங்க அப்படின்னு சொல்லி. ஒண்ணு இல்லைங்க, கால் கிலோ வாங்குற எல்லாருக்குமே ஹோம் மேட் சாக்லேட்ஸ் ஃப்ரீ, அரை கிலோ ஒரு கிலோ வாங்குற எல்லாருக்குமே எக்ஸ்ட்ரா ப்ரௌனி பீசஸ் ஃப்ரீயா வந்துருங்க. இந்த ஆஃபர் வந்து பாத்தீங்கன்னா லிமிடெட் ஆஃபர் தான். ஓகே கைஸ், இந்த வீடியோ மறக்காம லைக் தட்டி விட்டுருங்க. Okay bye.